ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு தடுப்பூசி போட தான் போகிறோம். வாங்க அங்கே போயிட்டு பார்க்கலாம். எங்கே போகிறேனே தெரியாமல் எப்படி ஹாப்பியாக போகிறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பொண்ணு. பாய் பாய். பாப்பா பார்த்தீங்கன்னா வேகமாக நடந்து போயிட்டு இறங்காம பயந்துக்கிட்டு அவங்க அப்பாவே திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருந்தா ஃப்ரெண்ட்ஸ். சரின்னு சொல்லி தூக்கிட்டு பாப்பாவை போயாச்சு. இப்போ நம்ம பாப்பாவுக்கு ஊசியும் போட்டாச்சு.
1 hour later.
பாப்பா இந்த ஹாஸ்பிட்டலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிறந்தா. சரி அங்கேருந்து கிளம்பி நேராக நம்ம சரவணா ஸ்டோர் தான் போனோம். பாப்பாவுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்குற வேலையெல்லாம் இருந்ததுனால சரவணா ஸ்டோர் போயிருந்தோம். எனக்கு தான் பர்ச்சேஸ் பண்ண ரொம்ப பிடிக்குன்னு பார்த்தா அவள் எனக்கு மேலே ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டா ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு போகிற குட்டி பசங்களெல்லாம் பார்த்து பார்த்து கையை பிடிச்சிட்டு ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டா ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஆடி ஆஃபர்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. சும்மா சாரீ மட்டும் பார்த்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எதுவுமே வாங்கலை. ரொம்பவே கூட்டமாக இருந்ததுனால நேராக பாப்பா செக்ஷனுக்கு போயிட்டேன். பாப்பாவுக்கு தேவையானது ஏதாச்சும் வாங்கிக்கலாம்னு சொல்லி. பாப்பா இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமா எக்ஸலேட்டர்ல வரா ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட பயமே இல்லை, ரொம்பவே என்ஜாய் பண்ணிக்கிட்டே வந்தா. சுடிதாருமே நிறைய ஆஃபர் போட்டு வச்சிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் எதுவுமே எடுக்கல, பாப்பாக்காக மட்டும் சரி எடுத்துட்டு போயிடலான்னு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா ட்ரெஸ்லாம் ரொம்பவே சூப்பர் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா ட்ரெஸ்ஸுமே ஆடி தள்ளுபடிலாம் போட்டு வச்சிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பாவாடை சட்டைங்கெல்லாம் ரொம்பவே அழகா இருந்துச்சு. சரி எனக்கு டெய்லி வீட்டுக்கு போடுற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரெஸ் வேணும்னு பாப்பாவுக்கு காட்டன் ட்ரெஸ் மாதிரி நிறைய எடுத்துக்கிட்டேன். பாப்பாவுக்கு வச்சு வச்சு பார்த்தா அவ அதை மட்டும் பார்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நிறைய சுற்றி பார்க்கறதுலயே இருக்கிறாங்க அந்த அம்மா. எனக்கு நிறைய வீட்டுக்கு போடுற மாதிரி ட்ரெஸ் வேணுன்றதுனால நான் ஒரு 4-5 காட்டன் ட்ரெஸ்ஸாகவே பாப்பாவுக்கு எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராகவே இருந்துச்சு. அங்கேருந்து நேராக பார்த்தீங்கன்னா டாய்ஸ் எடுக்க போயாச்சு. டாய் செக்ஷன் போனதும் பாப்பா ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டா ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் இழுத்து போட்டு வீட்டில் விளையாடுற மாதிரி ஒரே சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டா. அங்கே ஒரு குதிரை டாய்ஸ் மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது மேலே தூக்கி உட்கார வச்சு அமைதியாக இருப்பான்னு பார்த்தா அப்பவும் ஒரே சேட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ்.
சரின்னு சொல்லிட்டு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு பில் போட்டுன்னு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.